Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்காம தள்ளுவண்டி தண்ணி chutney எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா சூடாக இருக்கக்கூடிய இட்லி மேலே ஊற்றிட்டு தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஜோராக உள்ளே இறங்கும். இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்த பிறகு 5 பச்சை மிளகாய் உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. 6 பல்லு பூண்டு, 4 சின்ன வெங்காயம். காரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா இன்னும் ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலைகள். கருவேப்பிலை இலைகள் சேர்த்து செய்யும்போது அந்த chutney நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. 1 கப் வறுத்த தோல் உரிச்ச வேர்க்கடலை, இது வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்கும். கூடவே அரை கப் உடச்ச கடலை, அதாவது pottukadalai 50 கிராம் அளவுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தண்ணி chutney அப்படின்றதுனால தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த பதத்துக்கு கொண்டு வந்துக்குங்க. இப்போ உப்போட பதம் வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு இப்போ ஒரு சூப்பரான தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு, 2 வரமிளகாய் உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்த்து செய்யும்போது அந்த chutney நல்ல மணமாகவும் இருக்கும், நடுவில் நல்ல வாயில் கடிப்படும் போது நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம chutney யில் சேர்த்துற வேண்டியதுதான். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்ல மணக்க மணக்க சுவையான தள்ளுவண்டி தண்ணி chutney ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்கக்கூடிய இட்லி மேலே ஊற்றுங்க. ஊற்றிட்டு தொட்டுலாம் சாப்பிடக்கூடாது, அப்படி பெரட்டி போட்டு சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் 2 இட்லி உள் வாங்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட சாப்பிட இன்னும் 2 இட்லி சாப்பிடணுன்ற ஆசையை வந்து தூண்டும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.